10 வருஷம் 15 வருஷம் வேலை பார்த்தவங்களை குப்பை மாதிரி தூக்கி போட்டு, வெறுமனே குப்பை அள்ளுறது மட்டும் வேலை இல்லை. கொரோனா நோய் நொடி வந்தால் பாதுகாக்கணும் வேலை, வெள்ளம் வந்தால் பாதுகாக்கணும் வேலை, மரம் கீழே வந்தால் எடுத்து வைக்கணும் வேலை, இயற்கை பேரிடர் வந்தால் காப்பாற்றணுன்ற வேலை எல்லாமே மாஸ்க் கிளவுஸ் இல்லாமல் செஞ்சிருக்காங்க. 200 வார்டில் கழிப்பறை இல்லை பெண்களுக்கு, பெண் தூய்மை பணியாளருக்கு ஓய்வறை இல்லைன்னு சொல்றது மோசமான விஷயம் இல்லை. குமரகுருபரன் இன்னைக்கும் 7ஆம் இடத்துல நான் தனியார் மையத்துக்கு விடுவேன்னு சொல்றாரு. யாரு இவருக்கு அதிகாரம் கொடுத்தது? 10 வருஷம் 15 வருஷம் வேலை பார்த்தவங்களை குப்பை மாதிரி தூக்கி போட்டு நீ வந்து போய் கான்ட்ராக்டில் வேலை செய்ய சொன்னா அப்போ நீங்கள் எதுக்கு லெட்டர் கொடுத்தீங்க? இவங்களெல்லாம் பணியந்திரப்படுத்தணும் 2021 19ஆம் தேதி 1ஆம் மாதம் ஏன் லெட்டர் கொடுத்தீங்க? அப்படின்னா எளிய மக்கள் தானே, யார் இவங்கெல்லாம் கேள்வி கேட்பா? குப்பை மாதிரி தூக்கி போட்டுடலாம். வெறுமனே குப்பை அள்ளுறது மட்டும் வேலை இல்லை. கொரோனா நோய் நொடி வந்தால் பாதுகாக்கணும் வேலை, வெள்ளம் வந்தால் பாதுகாக்கணும் வேலை, மரம் கீழே வந்தால் எடுத்து வைக்கணும் வேலை, இயற்கை பேரிடர் வந்தால் காப்பாற்றணுன்ற வேலை எல்லாமே மாஸ்க் கிளவுஸ் இல்லாமல் செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு முதல்வர் சொல்கிறாரு 200 வார்டுக்கும் கழிப்பறை ஓய்வறை அமைத்து தரப்படும். எத்தனை 4.5 வருஷம் கழிச்சா? 4.5 வருஷம் கழிச்சு தான் சென்னை மாநகராட்சி 15 மண்டலத்துலையும் உங்களுக்கு கழிப்பறை இல்லை, ஓய்வறை பெண்களுக்கு இல்லைன்றது இப்போதான் தெரிஞ்சுதா? இந்த தொழிலாளிங்க பசி பட்டினில வேதனையில் போராடும் போது தான் தெரியுதா? இவ்வளோ நாள் தெரியலையா? 200 வார்டில் கழிப்பறை இல்லை பெண்களுக்கு, பெண் தூய்மை பணியாளருக்கு ஓய்வறை இல்லைன்னு சொல்றது மோசமான விஷயம் இல்லையா? ஆட்சியாளர் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? அரசு அதிகாரிகிட்ட மொத்த அதிகாரத்தையும் கொடுத்துட்டு ஐஏஎஸ் திருடுறதுக்கும் இந்த குமரகுருபரை திருடுறதுக்கும் அவங்க ஒய்ஃப் பேர்ல கொள்ளடிக்கிறதுக்கும் இதுக்கு வச்சுக்கிட்டு இந்த தொழிலாளிகள் நடுத்தர நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. 4000 கோடிக்கு 2500 கோடிக்கு ப்ராஜெக்டா வச்சுட்டு ஒப்படைக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி 153 255 படி நீங்க ஊராட்சி நகராட்சி பேரூராட்சியில் வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு பணியந்திரம் சொன்னீங்க, அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்றோம். 10 வருஷம் செஞ்சா பணியந்திரம் கொடுப்பீங்கன்னு சொன்னோம், அதை செய்யுங்கன்னு சொல்றோம். இன்னைக்கு எல்லாருமே தூய்மை பணி ஆதரவாக இருக்காங்க. ஒன்றிய இணை அமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதுறார், முருகன் அவர்கள் கடிதம் எழுதுறார், இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுங்க, அவங்க சாப்பாடு கேட்டு போறான்ல. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகேலேருந்து மார்க்சிஸ்ட்லேருந்து சிபிஐலேருந்து எல்லா கட்சியும் இந்த தூய்மை பணியாளர் கோரிக்கை நிறைவேற்றுங்க. எதிர்கட்சிகளில் எடப்பாடி அவர்களிருந்து விஜய் அவர்களிருந்து எல்லாருமே தூய்மை பணியாளர் கோரிக்கை நிறைவேற்றுங்கன்றாங்க. யார் எங்களுக்கு எதிராக இருக்காங்க? எங்களுக்கு யாருமே எதிராக இல்லை. ஒன்னே ஒன்று, முதல்வர் மட்டும்தான் இந்த பக்கம் இல்லை. உங்களுடன் ஸ்டாலின் சொல்றவர் தூய்மை பணியாளர் ஸ்டாலின் அவர் சொல்லணும். எதுக்கு ஐஏஎஸ் பேச்சை கேட்டு நிற்கிறீங்க? எதுக்கு கார்த்திகேயனும் முருகானந்தமும் குமரகுருபரன் சொல்றதை கேட்டு நிற்கிறீங்க? அவங்களுக்கு ஜனங்க ஓட்டு போடல. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் ககன்தீப் சிங் பேடி இருக்கும்போது தனியார் மையம் வரல, ராதாகிருஷ்ணன் இருக்கும்போதும் வரல, 2 பேரும் வர்றதுக்கு விடல. ஆனால் இந்த குமரகுருபரன் வந்த பிறகுதான் நடந்திருக்கு. குமரகுருபரன் இன்னைக்கும் 7ஆம் இடத்துல நான் தனியார் மையத்துக்கு விடுவேன்னு சொல்றாரு. யாரு இவருக்கு அதிகாரம் கொடுத்தது?
யார் அதிகாரம் கொடுத்து தனியாக செயல்பட வைக்கிறாங்க? அப்போ இந்த ஆட்டம் ஆடுறாங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ ஊழல் இருக்கும். இந்த ராம்கி நிறுவனம் இன்னைக்கு இருக்குன்னா ராம்கி நிறுவனத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு பங்கு இருக்கான்ற கேள்வி வருது. ஏன்னா கான்ட்ராக்டு 20ஆம் தேதியோட ஒப்பந்தத்துக்கு அறிவிப்பு டெண்டருக்கு ஒரு நின்று போச்சு. 21ஆம் தேதி ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி 4வது கான்ட்ராக்டரை உள்ளே கொண்டு வராங்க. 4000 கோடி அமௌண்ட்டு, 4000 கோடி ஊழல் செய்வதற்கு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. யார் கேள்வி கேட்பது? இந்த 4000 கோடி 2500 கோடி ஜனங்க சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. நீ 150 கோடி ரூபாய் கொடுத்து சம்பள உயர்வு கான்ட்ராக்ட்காரனுக்கு காசு கொடுத்து 200 ரூபா கொடுக்குறேன்றாங்க. கான்ட்ராக்ட்காரனுக்கு எது காசு கொடுக்கணும்? நீ காசை கொடுன்னு சொல்லணும். நீங்கள் 200 ரூபா சம்பள உயர்வு நீ கொடுன்னு நீ சொல்லியிருக்கணும். அதற்கு பதிலாக சாப்பாடு நீ போடுன்னு சொல்லியிருக்கணும். அது ரெண்டுத்தையும் சொல்லலை. நீ சாப்பாடு போடுன்னு சொல்லணும், நீ சம்பள உயர்வு கொடுன்னு சொல்லணும். கார்பரேஷன் மக்கள் வரி பணத்தை எடுத்து கொடுக்குறாங்களாமா. இந்த தொழிலாளிங்க 1500 தொழிலாளிங்களுக்கு நீங்கள் 23,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா கூட வருஷத்துக்கே 40 கோடிக்குள்ளே தான் ஆகும். இந்த எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் வச்சா கூட வெறும் 12 கோடி தான் ஆகும். ஆனால் எங்கள் போராட்டத்தை ஒடுக்கிறதுக்கு ராம்கிக்கு எதிராக நிற்கிறோன்றதுக்காக எவ்வளோ செலவு பண்ண ரெடியாக இருக்கீங்க மக்கள் வரி பணத்துலேருந்து. ஆனால் ஜனங்களுக்கு வேலை கொடுக்க ரெடியாக இல்லை. 5 வருஷம் ஆட்சி, நீ உன்னை 2 மாதத்தையே ஆட்சி விட்டு வெளியே போனால் ஒத்துப்பாங்களா? 5 வருஷம் ஒரு 4 வருஷம் இன்ஜினியர் படிக்கிறான் ஸ்டூடெண்ட்டு, நீ வந்து திருப்பி ஃபஸ்ட்லேருந்தே படிக்க சொன்னால் ஒத்துப்பாங்களா? 15 வருஷம் வேலை பார்த்துருக்காங்க இந்த பெண்கள், உங்களை நம்பி வேலை பார்த்துருக்காங்க, உங்க கூட இருந்து நீங்கள் எதாவது செய்வீங்கன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நடுத்தரில் நிறுத்திட்டு நிர்கதியாக நின்றுட்டு இருக்காங்க. பசி பட்டினி வேதனை வறுமையில் உட்காந்துருக்காங்க. நீ பொதுமக்கள் அரிசி கொடுக்குறாங்க, பருப்பு கொடுக்குறாங்க, எண்ணெய் கொடுக்குறாங்க, போராட்டம் கூட நிற்கிறாங்க. இந்த ஜனம் தானே ஓடிடும், வறுமையில இருந்தால் காணாமல் போயிடுவாங்க, யாரும் ஏற்று நிற்க மாட்டாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் முற்றுகை போராட்டம் நடத்தலாம், ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், பேரணி நடத்தலாம், வேறு நடத்தலாம். காலவற்ற உண்ணாநிலை போராட்டம் தமிழ்நாட்டில் தூய்மை பணியாக மட்டும்தான் நடத்திட்டு இருக்காங்க. 6 பேர் உயிரை பணைய வச்சு போராடிட்டு இருக்காங்கன்னா அந்த 6 பேர் உயிருக்கு சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பு. அது பெண்கள், பெண்கள்னா எது செஞ்சாலும் நசுக்கிட்டு போயிடலான்ற நினைப்புக்கு எதிராக இன்னைக்கு பெண் தூய்மை பணியாளர் தான் களத்தை நின்று பெண்களுடைய சம உரிமை பொருளாதார பலத்துக்காக இன்னைக்கு பெண் தூய்மை பணியாளர் போராடிட்டு இருக்காங்க. அரசாங்கம் இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட காது கேட்கல சென்னை மாநகராட்சிகள். ஆனால் அதுக்கு மாறா கமிஷனர் குமரகுருன்னு திமிர் ஏறி இருக்கு. அவர் திமிர் ஆணவத்தோட 7ஆம் இடத்துல தூக்கி ராம்கி நான் போடுறேன், யார் கான்ட்ராக்ட் போறீங்களோ போகிறேன், தொழிலாளிங்க வந்து பசிப்பட்டில் இருக்காங்களே, நாங்கள் சாப்பாடு வேணாம் சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லையா? நீ சாப்பாடு புறக்கணிச்சிட்டாங்க 7ஆம் இடத்துல. 1000 பேருக்கு மேலே எங்களுக்கு சாப்பாடே, அப்படிப்பட்ட சாப்பாடே தேவையில்லைன்ட்டாங்க. எங்கள் தொழிலாளி 6 நாள் பசியில் இருக்கும்போது நாங்கள் எதுக்கு சாப்பிடணும்னு கேட்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க தூய்மை பணியாளர் குரல் ஒலிக்கும், இதுக்கப்புறமும் ஒலிக்கும்.